இருபது லட்சம் பாதிக்கப்பட்டவருடைய அக்கௌண்ட்டில் நேரடியாக போட்டிருக்காரு விஜய். ஆனால் கரூருக்கு போய் ஆறுதல் படுத்திட்டு அவங்களுக்கு ஏன் அந்த நிதி உதவி வழங்கலை அப்படின்னு ஒரு கேள்வி அரசியல் அரங்கில் வந்து எழுப்பப்பட்டு வருது. எதுக்கு போகலை, ஏன் போகலை, ஏன் அக்கௌண்ட்டில் போட்டிருக்காரு நேரடியாக, இப்படி நிறைய கொஷின்ஸ் வந்திருக்கு. அதுக்கு தவெக தரப்பில் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் சம்பவம் வந்து இன்னுமே நெஞ்சை விட்டு அகல முடியல, அதிலேருந்து வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் தலைவர் விஜய் அவர்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த தற்போது வந்து முதல்ல அவங்க குடும்ப நிவாரணம் வழங்கிச்சாங்கன்னா பொருளாதார ரீதியாக அவங்க உயர்வு முடிய அடைய முடியும். அதன் பிறகு அனுமதி பெற்று நாங்கள் வந்து கண்டிப்பாக மக்களை சந்திப்போம், கரூர் மக்களை சந்திப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. விஜயுமே ஒரு கடிதம் அனுப்பியிருக்கார். என்ன அனுப்பியிருக்காருன்னா, உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக வந்து உதவுவதற்காக இந்த சிறு தொகையை உங்களுக்கு உதவும்னு நம்புகிறேன். அதே சமயத்தில் நான் ஏன் கரூர் வரல அப்படின்னு நீங்கள் வந்து யோசிப்பீங்க. அதுக்கு நான் சொல்லிடுறேன், அதுக்கான முயற்சிகளை நான் இறங்கிட்டேன். சட்டப்படியான அனுமதி பெற்று கண்டிப்பாக உங்களை சந்திக்க வருவேன், எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தற்போது ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம கடந்துகிட்டு இருக்கோம். அந்த கடினமான சூழ்நிலையை வந்து நம்ம வந்து விரைவில் கடப்போம். அதற்கான ம மன தைரியத்தை வந்து இறைவன் நமக்கு கொடுப்பார். அதனால் வந்து இந்த கடினமான தருணங்களில் இருந்து மீண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் மேற்கொள்வோம் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் எல்லாருடைய அக்கௌண்ட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தி இறந்த நாற்பத்தோரு குடும்பத்தினுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கரெக்டாக சரியாக வந்து அந்த இருபது லட்சம் ரூபா வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு வகையில் சரியான நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா வந்து நேரில் போய் கொடுத்து கூட்டம் போட்டு வந்து ஃபோட்டோஸாக எடுத்து வச்சா கூட அது ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இது வந்து அந்த மக்களுக்கு ஒரு சிறு உதவியாக இருந்தாலும், குடும்ப உதவியாக இருந்தாலும் ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் அவங்க மேம்பட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இழப்புகளை வந்து எதுவும் ஈடு செய்ய முடியாது, அதுக்கு எந்த ஒரு பணமும் உதவி செய்யாது. இருந்தாலும் அடுத்த கட்ட நகர்வுக்கு இது சிறு உதவியாக இருக்கும் என்று தவெக நம்புகிறது. அவருடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நம்புகிறார்கள். இந்த கடும் துயரிலிருந்து மீண்டுவதற்கான அனைத்து பயிற்சிகளையும் தவெக தற்போது மேற்கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.